வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான காஞ்சி காட்டன் saree தான் பார்க்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பியூர் காட்டன் saree. இது காஞ்சி காட்டன் saree. இந்த சாரியில வந்து பார்டர்ல மட்டும்தான் ஜரி ஒர்க் வரும். மற்றபடி பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு பியூர் காட்டன்ல தான் வரும். இது வந்து சில saree double colour ஷேட்ல வரும். பார்டர் கலரும் பாடி கலரும் மிக்ஸ் ஆயிட்டு வரும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இதுல வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் சாரிக்கும் மீதி செவன்டி சென்டிமீட்டர் வந்து பிளவுஸுக்கும் கொடுத்துருக்காங்க. இது வித் பிளவுஸோட தான் வருது. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா எண்ணூத்தி முப்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சாரியை ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இதுல வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டர். ஒரு சைடு வந்து நல்ல பெரிய பார்டர் இருக்கும், ஒரு சைடு சின்ன பார்டர் இருக்கும். எல்லாத்துலயும் அப்படி இருக்காது. சிலதுல மட்டும் இன்னர் வந்து ரொம்ப குட்டி பார்டரும் அவுட்டர் சைடு வந்து பெரிய பார்டரும் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும் இந்த சாரியில. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாடியோட பார்டரோட டிசைன் வந்து ஒரு ஒரு சாரிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறி இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. இந்த சாரில நிறைய நிறைய பேத்துக்கு பிடிச்சது வந்து gap border. Gap border saree தான் அதிகமா கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree வந்து மெயின்டெனன்ஸ் வந்து நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ட்ரை கிளீன்லாம் கிடையாது. நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, இல்ல வெளியில எங்கேயும் போறீங்க அப்படின்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டிட்டு போனாலும் நல்லா இருக்கும். நீங்க ஸ்டார்ச் போடலைனாலும் saree ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு கோயிலுக்கோ இல்ல ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கோ போகும்போது தாராளமா இந்த saree நீங்க கட்டிட்டு போகலாம். இன்னும் இதுல ஜரி பார்டர் நல்லா பெருசா கொடுத்துருக்கிறதுனால ஒரு பட்டு சாரியோட லுக்ல இருக்கும். அதாவது பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு காட்டனா தெரியும். ஆனா பார்க்கும்போது பார்டர் பாத்தீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்கும். அதனால நீங்க ஒரு வெளியில போகணும்னா கூட தாராளமா இதை கட்டிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல புதுசா தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு சாரீ பத்தின டெய்லி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்னென்ன சாரீஸ் கலெக்ஷன் வருது அப்படிங்கறத அங்க அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். நீங்க அதுல பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம காட்டன் மட்டும் பண்ணல, மற்ற சாரீஸும் பண்றோம். அதே மாதிரி சுடிதாரும் பண்றோம். அதெல்லாம் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக் இருந்து வெயிட் பண்ணி பாருங்க நம்ம என்னெல்லாம் கலெக்ஷன் போடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க எக்ஸிட் ஆயிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.